முருகப்பெருமானால் விடப்பட்டது. என்னது? அஸ்திரம், வர்ணாஸ்திரம். உங்களுக்கு இதை பார்த்த உடனே உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுக்கு எல்லாருக்கும் சில நேரம் வர்ணாஸ்திரம் எப்படி வர்ணாஸ்திரம், சூரன் வந்து நெருப்பை விட நான் ஊனக்கண்ணுன்னு சொன்னால் உங்களுக்கு அது ஐயா மகிழுந்து கழுவதை போல் தான் இருக்கும். உங்களுக்கு ச நீங்கள் ஐயருக்கு அடிமையாக இருக்கிற என்றால் நீங்கள் வேற எங்கேயும் போயிருங்கடாப்பா. கோயிலில் வந்து எல்லாரும் இறைவனுக்கு அடியவராக இருங்கோ, ஐயருக்கு அடியவனாக இருக்காதுங்க. ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. காணொளி ரெண்டையும் பார்த்துருப்பீங்கள். அதில் ஒன்று வெளிநாட்டில் நடந்திருக்கு, மற்றது ஈழமணி திருநாட்டில் நடந்திருக்கு. அது என்னன்னு சொன்னால் அதை பற்றி விளக்கம் தெரியணும். எது இதில் செய்து கொண்டிருக்கிறார் ஐயா, இவர் என்ன செய்கிறார் பார்க்க, இவர் ஏதோ கழுவி கொண்டிருக்கிறார். இப்படித்தானே நீங்கள் எல்லாம் நினைப்பீங்கள், ஐயா கழுவி கொண்டிருக்கிறார் இப்படித்தான் நினைப்பீங்கள். உங்களுக்கப்பா உண்மையில் வந்து கண் தெரியாது, உங்களோட கண்கள் ஊனக்கண்கள். இதை ஞானக்கண் கொண்டு பார்க்க வேணும், சரிதானே? ஏனென்றால் ஞானம் அடைஞ்சவர்கள் தானாம் அதை பார்க்க அவர்களுக்கு தெரியுதாம். எப்படி என்றால் வர்ணாஸ்திரம். எப்படி வர்ணாஸ்திரம், சூரன் வந்து நெருப்பை விட ஐயர் வந்து முருகன் சார்பாக வர்ணாஸ்திரம் விடுறாராம். ஞானக்கண் கொண்டு பார்ப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த வர்ண அஸ்திரம் தெரியும். மற்றபடி உங்களுக்கு எல்லாம் ஊனக்கண்ணுன்னு சொன்னால் உங்களுக்கு அது ஐயா மகிழுந்து கழுவதை போல் தான் இருக்கும். அப்போ என்னடா வர்ணாஸ்திரம், அதுதான் முருகன் வந்து பயன்படுத்தி இருக்கிறார். அந்த வர்ணாஸ்திரம் வந்து ஐயர் விடுறார் சூரனுக்கு. எங்க மற்ற காணொலியில் சூரன் வர்ணாஸ்திரம் விடுறார், அது விடுவோம். ஐயர் விட்டது இது வேற, இவர் ஐயர் இல்லை, இவர் வந்து ஒரு அடியவர். இவரும் மகளுந்து கழுவுறதுக்கு அணியமாகி கொண்டிருக்கிறார். அவரும் எப்படி என்று தான் ஊனக்கண்காரருக்கு தெரியும், என்ன ஞானக்கண்காரருக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி என்று சொன்னால் ஐயா வர்ணாஸ்திரம் விட்டுட்டார். அது வந்து யார் பயன்படுத்தினது? போரில் சூரன் விட்ட அக்கினி அஸ்திரத்துக்கு எதிர்ப்பாக யாரால விடப்பட்டது? முருகப்பெருமானால் விடப்பட்டது. என்னது? அஸ்திரம், வர்ணாஸ்திரம். உங்களுக்கு இதை பார்த்த உடனே உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுக்கு எல்லாருக்கும் சில நேரம் கோபம் வரும், என்ன முருகன் இப்படியா வர்ணாஸ்திரம் விட்டிருப்பாருன்னு சொல்லி. அப்படி சொல்றாக்கள் உங்களுக்கு ஞானக்கண் இல்லை, ஊனக்கண். இதை நான் சொல்லல, கோயில் சார்ந்தாக்கள், இதை செய்கிறாக்கள், செய்கிறவர்களை சார்ந்தாக்கள், சேர்ந்தாக்கள் சொல்லுறாங்க. உங்களுக்கு எல்லாம் ஊனக்கண்ணால் பார்க்குறாடாப்பா, அது இது வந்து வர்ணாஸ்திரம், வர்ணாஸ்திரத்தை வந்து உங்களோட கண்களுக்கு தெரியாது, உங்களுக்கு எல்லாம் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி சொல்லுறாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு? இது ஒரு என்ன அஸ்திரம் மாதிரி உங்களோட கண் பார்வைக்கு தெரியுது. நீங்களே முடிவு எடுத்துக்கொள்ளுங்க, இதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஒன்று மட்டும் தெரியுது, சரியா? குரளி வித்தியில செய்து வாழை வெட்டின குரளி கூத்து இதுக்குள்ள உட்புகுத்தப்படுது. அப்பவே யார் ஜெகதீஸ்வரன் போன்றாக்கள், ஜெகதீஸ்வரன் அண்ணா போன்றாக்கள் சொல்லிச்சு நம்ம எப்படி சூரன் போரை பற்றி கருத்து சொல்லி கொண்டிருந்தவங்க, சரிதானே? சூரன் போர் செய்கிறீங்கள், சூரன் போர் செய்கிறீங்கன்னு சொல்லி சூரன் போருக்குள்ள கண்ணை வச்சு இதுகளை பூத்த வலிக்கிட்டாங்க. கடந்த கால காணொலிகளை பார்த்தீங்கன்னா தெரியும், சூரன் போருக்குள் குரளிகள் பூறுகின்றன, சரிதானே? சூரன் போருக்குள்ள வந்து குரளி வித்தை நடக்குது, அதுதான் உண்மையாக நடக்குது. சரி, அதை தாண்டி ஐயர் மயில்வேல் மயிலுக்கு மேலே ஏறி இருந்தார் தானே, அதே கொள்கை தான் சூரன்ற கொள்கை, சரிதானே? நானே கடவுள், நான் தான் எல்லாம் என்ற ஒரு எண்ணத்தை கொண்ட மாயாவாதி. அந்த மாயாவாத கொள்கை தான் சங்கராச்சாரியாற்ற கொள்கை, சரியா? ஆதிசங்கர்ற கொள்கை. அந்த கொள்கையை கொண்டுதான் இப்பொழுது ஐயாவும் மயில் ஏறி இருக்கிறார். அப்புறம் நீங்கள் சூரனை அழிக்க வேணும், நீங்களே மாயாவாதிகளாக மாய பெற்ற புதல்வனாக நீங்கள் தெரியும் பொழுது பிறகு நீங்கள் அழிக்க வேண்டும். அதை விட என்ன பாடி என்று சொன்னால், யாரோ ஒரு பெரிய ஒரு வாத்தியாற்ற மகனாம் அவர் போடுறாராம், ஐயரை போ ஐயரை வந்து தூக்கினது நல்லம், அப்படித்தான் செய்ய வேணும் என்று சொல்லி. மானங்கட்டவங்களே, உங்களோட பிழைப்பை வளர்த்து கொள்றதுக்காண்டி உங்களை தூக்கணும், ம் உங்களை தூக்கணும். ஒரு நாளைக்கு தூக்கி போட்டு போடுவாங்க, அல்லாட்டி அந்த அதால பிறண்டு கீழே விழுவீங்க நீங்க. ஒரு நாளைக்கு கடவுள் இதை செய்வார். ஒரு நாளைக்கு யார் யாரெல்லாம் மேலே ஏறி இருக்கிறீங்களோ நீங்கள் மாயாவாத பேய் கூட்டங்களே, ரெண்டொரு நாளைக்கு நீங்கள் மேலிருந்து கீழே விழுவீர்கள். இந்த பல்லாக்கில் போகிற ஆட்களாக இருந்தாலும் சரி, இந்த அதில் தூக்குன்னு சொல்கிற ஆட்களாக இருந்தாலும் சரி, இந்த எலி வாகனத்தில் மயில் வாகனத்தில் எலியிலே ஒரு ஆள் முந்தி வந்தவர், மயிலில் ஒரு ஆள் வந்தவர், இவங்களை எல்லாரையும் தூக்குற அடிமைகள் நீங்களும் சிந்திக்க வேணும். உங்களுக்கு ச நீங்கள் ஐயருக்கு அடிமையாக இருக்கிற என்றால் நீங்கள் வேறு எங்கேயும் போயிருங்கடாப்பா. கோயிலில் வந்து எல்லாரும் இறைவனுக்கு அடியவராக இருங்கோ, ஐயருக்கு அடியவனாக இருக்காதுங்க. இறைவனுக்கு அடியவன், ஐயரும் இறைவனுக்கு அடியவனாகத்தான் இருக்கணும். ஐயர் வந்து வேறு ஒரு ஆளுக்கு பேய்க்கு அடியவன் இல்லை. எல்லோரும் இறைவனின் அடியவர்களாக இருங்கள், சரிதானே? ஆக சிந்திச்சு கொள்ளுங்க. நான் இதில் நீண்டதா நீண்ட விடயத்தை பேசக்கூடிய மாதிரி நான் நினைக்க இல்லை. ஆக சிந்திச்சு கொள்ளுங்க. சிந்தனை ஆற்றலை ஒவ்வொருவருக்கும் இறைவன் தந்திருக்கின்றான். அந்த தந்த சிந்தனை ஆற்றலை சிந்தித்து எது இறைவன் என்பதை கண்டறிந்து இறைவனை வணங்குங்கள், அவனடி செல்லுங்கள். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. சிவாய நம.